மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் ஊமை பங்கன் திரு ஆலவாயார் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத்தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயார் திருநீரே, திரு ஆலவாயார் திருநீரே. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியம் அதாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயார் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயார் திருநீரே, பூஷ இனியது நீரு, புண்ணியம் தருவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கொடுப்பது நீரு, அந்தம் அதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயா திருநீரே. அறுத்தம் அதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தம் அதாவது நீரு, புண்ணிய பூசும் வெந்நீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயா திருநீரே, திரு ஆலவா.
சென்னையிலேருந்து வந்திருக்கோம். ஆயுர்வேதிக் மசாஜ்க்காக வந்தோம். இங்கே அவ்வளோ நல்லா இருந்தது. ஃபுல் பாடி ரிலாக்ஸேஷன் ஆயிடுச்சு, மைண்ட் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. எனக்கு ஆக்சுவலி வயிறு ஸ்டொமக்கில் இருந்தது இந்த ஏப்போ வர்றது எல்லாம் இருந்தது. பட் இப்போ ரொம்ப பாடி ஃப்ரீயாக இருக்குது. L4 L5 pain கூட இருந்தது. இப்போ எல்லாமே ஃபுல் பாடி ரிலாக்ஸேஷனோட இருக்குது. அதனால எல்லாரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், வாங்க நல்லா மசாஜ் இது எடுத்துக்கோங்க. ஆயுர்வேதிக் நார்மல் அதெல்லாம் வேஸ்ட்டு. இது எடுத்தீங்கன்னா பாடிக்கு ஹெல்த், உங்கள் ஹெல்த் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.